நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் மத்திய பட்ஜெட் வந்து வெளியிட்டாங்க. ஒரே ஒரு அறிவிப்புனால இப்போ அதிர வச்சிருக்காங்க நம்முடைய மத்திய அரசு. அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்திய ஸ்டார்ட் அப் துறையுடைய வளர்ச்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு முக்கிய இலக்குடன் ஸ்டார்ட் அப் ஈகோ சிஸ்டத்தையும் ஸ்டார்ட் அப் துறையில இனோவேஷனையும் மேம்படுத்தும் பயணத்துல இருக்காங்க மத்திய அரசு. இந்த வளர்ச்சியை பெரிய அளவுல கொண்டு செல்ல அரசு வந்து பல்வேறு சலுகைகளை வழங்கிட்டு வரும் வேளையில தான் இந்த துறைக்கு முக்கிய பிரச்சனையாக இருக்கும் ஏஞ்சல் டாக்ஸ் நீக்கம் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய பட்ஜெட்ல வந்து அறிவிச்சிருக்கிறாரு. ஏஞ்சல் டாக்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனத்துல இந்திய முதலீட்டாளர் முதலீடு செஞ்சு பங்குகளை கைப்பற்றும் போது விதிக்கப்படுபவை. அதாவது பங்குகளை வச்சு திரட்டப்பட்ட தொகைக்கு வருமான வரி விதிக்கப்படுறது. வருமான வரி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னின் பிரிவு ஐம்பத்தி ஆறின் கீழ் இந்த மாதிரியான நிதி திரட்டலை இன்கம் ஃப்ரம் அதர் சோர்ஸ் அப்படின்னு கருதி அதுக்கு வந்து முப்பது சதவீத வரியை வந்து விதிக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் பெரும்பாலும் நிதி திரட்டுவதே பெரும் தலைவலியாக இருக்கும் வேளையில அவற்றின் அதீத செயல்பாட்டு செலவுகளுக்கு மேல் வரி சுமை அப்படிங்கிறது அதன் வளர்ச்சிக்கு பெரும் தடையாக இருக்கு. தற்போது ஏஞ்சல் டாக்ஸ் நீக்கப்பட்டது மூலம் திரட்டப்பட்ட முதலீட்டை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். இந்த வரி ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுடைய பங்குகளின் நியாயமான சந்தை மதிப்பு மீது செலுத்தப்படும் பிரீமியம் தொகைக்கு வரி விதிக்கப்படுது. இந்த மதிப்பீடு குறித்து ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கும் வருமான வரி அதிகாரிகளுக்கும் இடையே தொடர்ந்து கருத்து வேறுபாடு நிலவிட்டு வரும் நிலையில ஏஞ்சல் டாக்ஸ் நீக்கப்படுவது மூலம் இனி மதிப்பீடு குறித்து பிரச்சனை இருக்காது. கூடுதல் வரி பொறுப்பு முதலீட்டை ஊக்கப்படுத்தலாம், அரசாங்கம் ஊக்குவிக்கும் நோக்கத்துல புதுமை மற்றும் வளர்ச்சியை தடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏஞ்சல் டாக்ஸ் நீக்கப்பட்டது மூலம் இப்போது ஏஞ்சல் முதலீட்டிற்கு மிகவும் ஆதரவான சூழலை உருவாக்கும். அதனால மதிப்பீடு வரி பிரச்சனை இல்லாம உள்நாட்டு முதலீட்டாளர்கள் இனி தங்கு தடையின்றி முதலீடு செய்ய முடியும். மேலும் இந்த ஏஞ்சல் டாக்ஸ் நீக்கப்பட்டது மூலம் இனி வெளிநாட்டு முதலீடுகளுக்கு இணையாக உள்நாட்டு முதலீட்டாளர்களும் களத்தில் இறங்க முடியும். இதே போல இந்த வரி நீக்கத்தால ஒவ்வொரு முதலீட்டு திரட்டலையும் கூடுதல் தொகை கிடைக்கும் காரணத்தினால கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஒரே ஒரு அறிவிப்புனால ஓஹோன்னு வாழ்க்கை இனி பணம் வந்து விளையாடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இன்றைய தினம் வெளியிட்டு இருக்கும் இந்த மத்திய பட்ஜெட்ல வந்து ஒரு பத்து பாயிண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் அஞ்சாவது பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதனால தொடர்ந்து கேளுங்க, ஸ்கிப் பண்ணாம. மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்னைக்கு மத்திய பட்ஜெட்டை வந்து தாக்கல் செஞ்சாங்க. இதுல பல முக்கிய அறிவிப்புகள் இடம்பெற்றிருந்துச்சு. குறிப்பாக வருமான வரியில புதிய நடைமுறையில சிறிய மாற்றம் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதற்கிடையில தான் இந்த பட்ஜெட்ல வருமான வரி செலுத்துவதற்கான பத்து முக்கிய பாயிண்டுகள் குறித்து நாம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்னன்னா, டிடிஎஸ் தாக்கல் செய்யப்படுவது தொடர்பாக நிலையான ஆபரேட்டிங் நடைமுறைகளை மத்திய அரசு வெளியிடும் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் டிடிஎஸ் தாக்கல் செய்யப்படுவதற்கான தாமதம் வந்து இனி வந்து கிரிமினல் குற்றமாக கருதப்படாது அப்படின்னு தெரிவிச்சாங்க. மேலும் சுங்கவரி தொடர்பாக அவர் என்ன சொல்றாருன்னா, அடுத்த ஆறு மாதங்கள்ல சுங்கவரி தொடர்பாக மேற்கொள்ளப்படும் இ காமர்ஸ் மீதான டிடிஎஸ் விகிதம் வந்து ஜீரோ புள்ளி ஒன்று சதவீதமாக குறைக்கப்படும். தொண்டு நிறுவனங்களுக்கான இரண்டு வரி விலக்கு முறைகள் ஒரே முறையாக இணைக்கப்படும் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் இப்போது வருமான வரி முறையில பழைய வரி முறை, புதிய வரி முறை அப்படின்னு இரண்டு வகை இருக்கு.
அதுல மூன்றில் இரண்டு பங்கு மக்கள் வந்து புதிய வருமான வரி முறையை தேர்ந்தெடுத்துள்ளதாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் புதிய முறையை தேர்வு செய்பவர்களுக்கு வரி விலக்கு அதிகரிக்கப்படுவதாகவும் நிர்மலா சீதாராமன் தெரிவிச்சிருக்காங்க. புதிய வரி முறையின் கீழ் வரி செலுத்துவோருக்கு கழிவுத் தொகை வந்து ஐம்பதாயிரம் கழிக்கப்படும். அதுக்கப்புறம் இருக்கும் தொகைக்கு மட்டும்தான் வருமான வரி கணக்கிடப்படும். இந்த கழிவுத் தொகை இப்போது ஐம்பதாயிரத்திலிருந்து எழுபத்தி ஐந்தாயிரமாக அதிகரிக்கப்பட்டிருக்கு. புதிய முறையில் இருப்போரின் வரி முறையில சிறிய மாற்றத்தை நிர்மலா சீதாராமன் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாரு. புதிய முறையை பின்பற்றுபவருக்கு அதாவது ஜீரோலேருந்து மூணு லட்சம் வரை வந்து வருமான வரி இல்லை, மூணுலேருந்து ஏழு லட்சம் வரை இருந்துச்சுன்னா அஞ்சு சதவீத வரி செலுத்தணும். ஏழுலேருந்து பத்து லட்சம் வரைக்கும் இருந்துச்சுன்னா பத்து சதவீத வரி செலுத்தணும். பத்துலேருந்து பன்னெண்டு லட்சம் இருந்துச்சுன்னா பதினஞ்சு சதவீத வரி, பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு லட்சமாக இருந்துச்சுன்னா இருபது சதவீத வரி வந்து செலுத்தணும். அதே போல பதினஞ்சு லட்சத்துக்கு மேலே இருந்துச்சுன்னா வருமானம் முப்பது சதவீதம் வந்து வரி செலுத்தணும். இந்த மாற்றங்கள்னால புதிய வரி முறையில் இருக்கும் மாத சம்பளதாரர்கள் ஆண்டுக்கு பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் வரியை சேமிப்பாங்க அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதே போல ஓய்வூதியர்களுக்கான குடும்ப ஓய்வூதியத்தில் பிடித்தம் பதினஞ்சாயிரத்திலிருந்து இருபத்தஞ்சாயிரமாக உயர்த்தப்படும் அப்படின்னும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இதன் மூலம் சுமார் நாலு கோடி பேர் பயனடைவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. என்பிசி அப்படின்னு சொல்லப்படுகிற தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் நிறுவனங்களுடைய பங்களிப்புகளுக்கான விலக்கு வரம்பை பத்து சதவீதத்திலிருந்து பதினாலு சதவீதமாக உயர்த்தப்பட்டிருக்கு. மேலும் இரண்டு சதவீத சமன்படுத்தும் வரியையும் திரும்ப பெற்றிருக்காங்க. வரி தொடர்பான மேல்முறையீடுகளை தாக்கல் செய்வதற்கான வரம்பு ஐடிஏடிக்கு அறுபது லட்சமாகவும் உயர்நீதிமன்றங்களுக்கு வந்து இரண்டு கோடியாகவும் உச்சநீதிமன்றத்துக்கு அஞ்சு கோடியாகவும் உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை ஊக்குவிக்கும் வகையில் ஏஞ்சல் வரியை முழுமையாக ரத்து செய்வதாக அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் வெளிநாட்டு நிறுவனங்களுக்கான கார்ப்பரேட் வரி விகிதம் நாற்பது முதல் முப்பத்தஞ்சு சதவீதமாக குறைக்கப்படும் அப்படின்னு அவர் மேலும் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த பட்ஜெட்ல வந்து ஆந்திரா மற்றும் பீகார் மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. அதே போல நிர்மலா சீதாராமன் அவர்கள் வெளியிட்டிருக்கும் இந்த பட்ஜெட்ல இடம்பெற்ற அறுபத்தெட்டு முக்கிய அம்சங்களை நாம தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து புதிய வரி விகிதத்தை தேர்வு செய்யும் தனி நபர்களுக்கு நிலைக்கழிவு எழுபத்தஞ்சாயிரமாக அதிகரிக்கப்படுது. அடுத்ததாக வேளாண்மை மற்றும் அது சார்ந்த துறைகளுக்கு ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் விடுக்கப்படுது. விவசாயிகளால் சாகுபடி செய்வதற்கு பருவநிலை மாற்றத்தை தாங்கக்கூடிய அதிக மகசூல் தரக்கூடிய வேளாண்மை மற்றும் தோட்டக்கலையில முப்பத்தி இரண்டு ரகங்கள் வெளியிடப்படும். இயற்கை வேளாண்மைக்கு அடுத்த இரண்டு ஆண்டுகள்ல நாடு முழுவதும் ஒரு கோடி விவசாயிகளுக்கு சான்றிதழ் வழங்கப்படும். அடுத்ததாக இயற்கை வேளாண்மைக்கு தேவை அடிப்படையிலான உயிரி இடுபொருள் மையங்கள் பத்தாயிரமாக உருவாக்கப்படும். விவசாயிகள் மற்றும் அவர்களுடைய நிலத்தை உள்ளடக்கிய டிஜிட்டல் பொது அடிப்படை கட்டமைப்பு திட்டம் மூணு ஆண்டுகள்ல செயல்படுத்தப்படும். புற்றுநோய் சிகிச்சைக்கான மூணு மருந்துகளுக்கு இறக்குமதி வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்படுது. மொபைல் போன் மற்றும் சார்ஜர்களுக்கான சுங்கவரி பதினஞ்சு சதவீதமாக குறைக்கப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளி மீதான அடிப்படை சுங்கவரி ஆறு சதவீதமாக குறைக்கப்படுது. பிளாட்டினம் மீதான சுங்கவரி ஆறு புள்ளி நாலு சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கு. இருபத்தஞ்சு முக்கிய கனிமங்களுக்கு இறக்குமதி வரியிலிருந்து விலக்களிக்கப்பட்டிருக்கு. லித்தியம், காப்பர், கோபால்ட் ஆகியவற்றுக்கு சுங்க வரியிலிருந்து விலக்களிக்கப்பட்டிருக்கு.
தோல் மற்றும் ஆயத்த ஆடைகளுக்கான வரி குறைக்கப்படும். சூரிய எரிசக்தி உற்பத்திக்கான உபரி பாகங்களுக்கு சுங்கவரி விலக்கு அளிக்க பரிசீலிக்கப்படுது. கூட்டுத்துறையில அனைத்து தரப்பு வளர்ச்சி மற்றும் முறையான நடைமுறைகளுடன் கூடிய தேசிய கூட்டுறவு கொள்கை உருவாக்கப்படும். அடுத்ததாக விரைவான கிராமப்புற பொருளாதார வளர்ச்சி, மிகப்பெரிய வேலைவாய்ப்பு உருவாக்கம் போன்ற இலக்குகளுடன் கூடிய கொள்கை வந்து வகுக்கப்படும். நாட்டுடைய முன்னேற்றத்திற்காக ஒன்பது முன்னுரிமை திட்டங்களை நிதியமைச்சர் பட்ஜெட் உரையில் அறிவிச்சிருக்கிறாரு. வேளாண் துறையில உற்பத்தி திறனை அதிகரிப்பது, அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி, வேலைவாய்ப்பு, திறன் மேம்பாடு, சமூக நீதி, நகர்ப்புற மேம்பாடு, எரிசக்தி பாதுகாப்பு, இயற்கை வேளாண்மை குறித்து ஒரு கோடி விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் ஆகியவற்றை முன்னுரிமை திட்டங்கள் அடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஒன்னாவதாக ஐந்து ஆண்டுகளில் இருபது லட்சம் இளைஞர்களுக்கு திறன் மேம்பாடு வழங்கப்படும். இருபத்தி ரெண்டு ஆயிரம் தொழில்துறை பயிற்சி நிறுவனங்கள் அமைக்கப்படும். பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கும் பல திட்டங்கள் பட்ஜெட்ல இடம்பெற்றிருக்கு. இருபத்தி நாலு நாட்டில் பல்வேறு பகுதிகளில் மகளிர் விடுதிகள், குழந்தை காப்பகங்கள் அமைக்கப்படும். பிரதமருடைய சூரிய மின்சக்தி திட்டத்தின் கீழ் ஒரு கோடி வீடுகளுக்கு மாதம் முன்னூறு யூனிட் இலவச மின்சாரம் கிடைக்கும். விரைவில் பன்னெண்டு தொழில்துறை பூங்காக்கள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். ஐந்து ஆண்டுகளில் ஒரு கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் வகையில் ஐநூறு தொழில் பழகுனர் மையங்கள் வந்து உருவாக்கப்படும். தொழில் பழகுனர்களுக்கு மாதம் ஐயாயிரம் வழங்கப்படும். வேலைவாய்ப்பு உருவாக்கம், திறன் மேம்பாட்டு நடவடிக்கைகள் ஊக்குவிக்கப்படும். முப்பதாவதாக தொழிற்சாலை ஊழியர்களுக்கு வாடகை வீடு வழங்கும் திட்டம் அரசு தனியார் பங்களிப்புடன் செயல்படுத்தப்படும். முத்ரா கடனுதவி திட்டத்தின் உச்சவரம்பு பத்து லட்சத்திலிருந்து இருபது லட்சம் ரூபாயாக அதிகரிக்கப்படும். முப்பத்தி ரெண்டு வந்து நூறு உணவு தரநிலை மற்றும் பாதுகாப்பு பரிசோதனை ஆய்வகங்கள் அமைக்கப்படும். குறு சிறு நடுத்தர நிறுவனங்களை ஊக்குவிக்கும் வகையில் மின்னணு வர்த்தக ஏற்றுமதி மையங்கள் அமைக்கப்படும். வேலைவாய்ப்பு உருவாக்கம் மற்றும் திறன் மேம்பாட்டிற்காக கூடுதல் கவனம் செலுத்தப்படும். வேலைவாய்ப்புடன் இணைந்த ஊக்குவிப்பு திட்டத்தின் மூலம் முப்பது லட்சம் இளைஞர்கள் பயன்பெறுவார்கள். திவால் நடைமுறைகள் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண கூடுதல் தீர்ப்பாயங்கள் அமைக்கப்படும். நகர்ப்புற வீட்டு வசதி திட்டத்துக்காக பத்து கோடியில திட்டம் செயல்படுத்தப்படும். வீட்டு வசதி திட்டத்தில் ஒரு கோடி நகர்ப்புற ஏழை மக்கள் பயனடைவர். பத்திரப்பதிவு கட்டணத்தை திருத்தியமைக்க மாநிலங்கள் வற்புறுத்தப்படும். அடிப்படை கட்டமைப்பில் முதலீடு அதிகரிக்கப்படும். உள்நாட்டு அனல் மின் திட்டங்கள் ஊக்குவிக்கப்படும். அடிப்படை கட்டமைப்பை மேம்படுத்த ஜிடிபியில் மூணு புள்ளி நாலு சதவீதம் ஒதுக்கப்படும். எரிசக்தி பாதுகாப்பு தொடர்பான கொள்கைகள் விரைவில் உருவாக்கப்படும். சூரிய சக்தி பயன்பாட்டை அதிகரிப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். சூரிய சக்தி திட்டத்தின் கீழ் ஒரு கோடி வீடுகளுக்கு முன்னூறு யூனிட் இலவச மின்சாரம் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்படும். அணுசக்தி திட்ட ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு பணிகளுக்கு சிறிய அளவிலான அணு உலைகள் அமைப்பதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். உள்நாட்டு அனல் மின் நிலையங்கள் அமைக்க ஊக்குவிக்கப்படும். உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக பதினோரு லட்சம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். நாற்பத்தி ஒன்பதாவதாக உலக அளவில் இந்தியாவை சுற்றுலா மையமாக உருவாக்குவதற்கான நடவடிக்கைகள் மேம்படுத்தப்படும். கயா மற்றும் புத்தகயாவில் இருக்கும் கோயில்கள் மேம்படுத்தப்படும். ஒடிசாவில் நினைவு சின்னங்கள் மற்றும் கோயில்கள் புனரமைப்பு பணிகளுக்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். பீகார் நாலந்தா பல்கலைக்கழகம் இருந்த இடம் சுற்றுலா மையமாக மேம்படுத்தப்படும். ஐம்பத்தி மூணு மின்னணு வர்த்தகத்திற்கான டிடிஎஸ் வரி விகிதம் தற்போதைய ஒரு சதவீதத்திலிருந்து ஜீரோ புள்ளி ஒரு சதவீதமாக குறைக்கப்படும். குறுகிய கால மூலதன லாபங்கள் மீதான வரி விகிதம் வந்து இருபது சதவீதமாக அதிகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நீண்ட கால மூலதன லாபத்திற்கான வரி விகிதம் வந்து பன்னெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் அப்படின்னும், ஐம்பத்தி ஆறாவது பாயிண்ட் வந்து புது தொழில் நிறுவனங்களுக்கான ஏஞ்சல் வரி அனைத்து முதலீட்டு பிரிவினருக்கும் ரத்து செய்யப்படுது. விண்வெளி ஆராய்ச்சி மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளில் தனியார் பங்களிப்பை ஊக்குவித்தல், ஆயிரம் கோடி ரூபாய் மூலதன நிதியில விண்வெளி பொருளாதார நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஐம்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் வந்து ஆந்திர பிரதேச மறுசீரமைப்பு சட்டத்தின்படி அந்த மாநிலத்துடைய புதிய தலைநகரை உருவாக்க நடப்பு நிதியாண்டுல சிறப்பு நிதியுதவியாக பல்வேறு மேம்பாட்டு முகமைகள் மூலம் பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அறுபதாவது விசாகப்பட்டினம் சென்னை தொழில்துறை வழித்தடத்தில் கோப்பர்பருத்தியில தொழில் முனையம் அமைக்கப்படும். பீகார்ல புதிய விமான நிலையங்கள், மருத்துவக் கல்லூரிகள், விளையாட்டு மையங்கள் ஏற்படுத்தப்படும். பீகார்ல வந்து நெடுஞ்சாலைகளை மேம்படுத்த கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்படும். பீகார்ல வெள்ள நிவாரண பணிகளுக்காக பதினோராயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும். பீகார் மற்றும் அசாம் மாநிலத்திற்கு வெள்ள நிவாரண பணிகளுக்காக பட்ஜெட்ல வந்து தொகுப்பு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. கடன்கள் தவிர மொத்த வருவாய் வந்து முப்பத்தி ரெண்டு லட்சம் கோடி மதிப்பிடப்பட்டிருக்கு. மொத்த செலவின தொகை வந்து நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாயும் நிகர வரி வருவாய் வந்து இருபத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாய் அப்படின்னும், அறுபத்தி எட்டு கடைசி பாயிண்ட் வந்து நிதி பற்றாக்குறை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில நாலு புள்ளி ஒன்பது சதவீதம் அப்படின்னு மதிப்பிடப்பட்டிருக்கு. சரி நண்பர்களே, இன்றைய பட்ஜெட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.